நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்புக்குரியவர்களே, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். Praise the Lord. ஏனென்றால் உங்கள் நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது பிரியமானவர்களே. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது பிரியமானவர்களே. சங்கீதம் 62:5 வசனத்திலே, நான் நம்புகிறது கர்த்தராலே வரும் என்ற விசுவாசமும் நம்பிக்கையும் தைரியமும் எதிர்பார்ப்பும் தாவீதினிடத்திலே காணப்பட்டது பிரியமானவர்களே. தாவீது நம்பின காரியங்களெல்லாம் வாய்க்கச் செய்தார் கர்த்தர். ஹல்லேலூயா. நம்பிக்கையிலே சந்தேகம் வேண்டாம், நம்பிக்கையிலே அவசரம் வேண்டாம், நம்பிக்கையிலே அவிசுவாசம் வேண்டாம். என் அன்புக்குரியவர்களே, தேவனையே நோக்கி ஜெபத்திலே அமர்ந்திரு. நீ நம்புகிறது எதுவோ அது வரும். சந்தோஷமாயிரு. இரண்டாவதாக, உபத்திரவத்திலே பொறுமையாயிரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோபின் பொறுமையே இரட்டிப்பான ஆசீர்வாதத்திற்கு காரணமாயிருந்தது பிரியமானவர்களே. ஒருவேளை உபத்திரவத்தின் பாதையிலே நீ சென்று கொண்டிருக்கலாம் பிரியமானவர்களே. வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? சங்கீதம் 22:24 வசனத்தில், உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் அவன் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் அந்த சத்தத்தை கேட்டருளுவார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உனக்கு மனம் இறங்குவார். உன்னுடைய உபத்திரவங்கள் மாற்றப்படும், உன்னுடைய உபத்திரவங்கள் ஆசீர்வாதங்களாய் மாறும் பிரியமானவர்களே. மூன்றாவதாக, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, தானியேலை போல என்ன நடந்தாலும் யார் கை விட்டாலும் ஜெபத்திலே மாத்திரம் உறுதியாய் தரித்திருந்தால் ஆசீர்வாதமும் சமாதானமும் மேன்மையும் கனமும் உனக்கு நிச்சயம் வரும் பிரியமானவர்களே. God bless you. இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யும்படியாய் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.